வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பாலாஜி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா விஜயபாஸ்கர் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஒரு மகன் ஒரு மகள்ங்க.
சரிங்க.
நாங்கள் Telugu Brahmin, Atreya கோத்திரம் பிரிவு, Paramakudi native, settled at Erode sir.
okay. ஓகே. okay. சரி.
பெரிய பொண்ணு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் இங்கே மெட்ராஸ்லேயே நங்கநல்லூரில், வெல் செட்டில்டு.
சரி சரி.
இப்போது என் பையனுக்கு பார்த்துன்னு இருக்கேன்.
சரி.
உங்கள் ஆசீர்வாதத்தாலையும் எல்லாருடைய ஒத்துழைப்பாலையும் சீக்கிரமாக நல்ல வரன் அடையணும்னு எதிர்பார்க்குறேன்.
Very good, excellent, right, okay. சொல்லுங்கள் பாலாஜி, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் வந்து B.Com படிச்சிருக்கேன்.
சரி.
பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் தஞ்சாவூரில் படித்தேன்.
சரி.
அப்புறம் கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா நான் வந்து சிட்டி யூனியன் பேங்க்கில் நான் வந்து கரண்ட்லி ஒர்க்கிங் பண்ணிகிட்ருக்கேன்.
Very good. எந்த ஊரில்?
முன்னாடி சென்னையில் இருந்தேன், இப்போ நான் வந்து ஈரோடில் இருக்கேன்.
சரி.
என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க எனி ஒன் டிகிரியாக இருக்கணும். எப்படி அவங்களுடைய அப்பா அம்மா வந்து கேரிங்காக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களையும் கேரிங்காக பார்த்துக்கணும். அட் the same time நானும் வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை கேரிங்காக பார்த்துப்பேன்.
எக்ஸலண்ட். மாமனார் மாமியாருங்கிற ஸ்டேட்டஸ்லாம் மாறி இப்போ வந்து பசங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் இருக்கிறாங்க.
டெஃபினெட்லி, கண்டிப்பாக சார்,
இது it's a healthy, அது அது ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் பேங்கராக இருந்தோம் கணக்கு பார்க்காத உங்கள் அன்பை எல்லாருக்கும் செலவு பண்ணுறீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக
நீங்கள் கேட்குற மாதிரி படித்து உங்களோட இயல்பாக ஃபஸ்ட் கிளாஸாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு அருமையான பெண் கூடிய விரைவிலே இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து சேருவாங்க.
கண்டிப்பாக.
kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you very much.
V Balaji, வயது இருபத்தி ஆறு, B.Com முடித்தவர். சீனியர் கிளர்க்காக சிட்டி யூனியன் பேங்கில் ஈரோடில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பாலாஜி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero one zero one nine six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசாந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine six seven four one. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரசாந்தி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் eight six double nine five zero. B Sc பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பாலாஜியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine six nine eight nine one. B Sc மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஐஸ்வர்யா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஏழு. சைவ பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் சிஏ முடித்து டெப்டி மேனேஜராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக துபாய், சிங்கப்பூர், சென்னையிலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஷர்மிளா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவி, அம்மா ரமாதேவி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள்.
சென்னை குளத்தூர்லேருந்து வரோம் சார்.
சரி.
எனக்கு ஒரு பொ பொண்ணு ஒரு பையன் சார்.
சரி.
பையன் வந்து ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
பொண்ணுக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கேன்.
சரி.
பொண்ணு வந்து போரூரில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
என்ன என்ஐக்கு ஒன்று கம்பெனியில்.
சரி.
ஒரு மாப்பிள்ளை கிடச்சா நல்லாயிருக்கும் சார். இங்கே வந்தோடனே எனக்கு முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை வந்துச்சு சார்.
நல்ல மாப்பிள்ளையா வேணும்.
நான் நாயுடு சார், கவர நாயுடு.
சரி.
இது இது உட்பிரிவு சம்மதம் சார்.
சரி, சொல்லுங்கம்மா.
என் பேர் ரமாதேவி. நான் ஷர்மிளா அம்மா.
ஆ சரி.
என் பொண்ணுக்கு வந்து நல்ல பையனாக பார்க்கணும்.
ஓகே ஓகே.
அதுக்காக இங்கே வந்திருக்கோம் நாங்கள். நீங்கள் தான் நல்ல பையனாக பார்த்து தரணும் சார்.
கட்டாயமாம்மா, கட்டாயமாக.
என் பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறா போரூரில்.
நல்ல சரி, நல்லா படித்த வேலைக்கு போகிற அருமையான பையன் ஷர்மிளா தேவிக்கு சிறந்த கணவனாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ஆ ஆ.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
R Sharmila Devi, வயது இருபத்தி எட்டு, பிகாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். பிசினஸ் அனாலிஸ்டாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். ஷர்மிளா தேவி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven three nine double seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
kalyanamalai நிகழ்ச்சியில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven two eight eight six. B E பண்ணியிருக்கிறாரு. சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. நன்கு படித்து வேலைக்கு செல்லும் பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சிவகுமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் சாரு லேகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one two one zero six. B Com பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சாருலேகா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பத்தி நான்கு. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ இசிஇ முடித்து பிசிக்கல் டிசைன் இன்ஜினியராக பெங்களூரில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரம் ஸ்ரீ துளசி மஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.